நம்ம நாட்டுக்குள்ள ஒரு பெரிய ஒரு வர்த்தக போர் தொடுக்கப்பட்டிருக்கு. அதாவது அமெரிக்கா நமக்கு 50% வரியை போட்டிருக்கிறாங்க. இதனால் திருப்பூர் பின்னலாடை தொழில் நிறுவனங்களும் சரி, அதே மாதிரி இந்த இறால், டைமண்ட்ஸு இன்னும் நிறைய இருக்குது. சரக்கு அனுப்புறதுக்கு முடியாமல் இருக்கிறாங்க. இந்த அமெரிக்காவுக்கு ஆர்டர் அனுப்புறதுல பல பிரச்சனைகளை இப்போது இந்த வரி உயர்வின் காரணமாக தொழில்துறையினர் சந்திச்சுட்டு வர்றாங்க. இந்த வருஷம் ஆரம்பத்தில் சனிப்பெயர்ச்சி நடக்கிறதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதாவது தொழில்களினுடைய கதி நிலை அப்படிங்கிறத பற்றி ஒரு 60 விதமான தொழில்களெல்லாம் ஆய்வு செய்து போட்டிருந்தேன். அந்த வீடியோவோட கிளிப்பிங் இதுக்கு முன்னாடியும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. பார்க்காதவங்களுக்கு அந்த கிளிப்பிங்கை பாருங்கள், உங்களுக்கு விவரம் புரியும். அப்போ நீர் ராசிக்குள்ளே சனி பிரவேசமாகக்கூடிய காலகட்டம், குறிப்பாக இது வந்து குருவோட வீடாக இருக்கிறதுனால குறிப்பாக இந்த கப்பல் போக்குவரத்து, லாஜிஸ்டிக்ஸ், இம்போர்ட் எக்ஸ்போர்ட், இந்த போயிட்டு வர்றது, இது எல்லாமே விலை உயர்வு, அது டாக்குமெண்டேஷன், இது எல்லாம் விலை ஜாஸ்தியாகும். கண்டெய்னர்ஸ்லாம் வந்து அதை அனுப்புறது, அந்த சரக்கு வரி எல்லாமே வரிகள் அதிகமாக போடுவாங்க. இதை நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும். இனி இதுக்கும் கொஞ்சம் அப்பப்போ நியூஸஸ் எல்லாம் வரும். பொருளாதாரம் மிகப்பெரிய அளவில் வீழ்ச்சி அடையக்கூடிய ஒரு காலகட்டம் அமையுது. விசுவாவசு வருடம் அதாவது மனிதர்கள் வாழ்வதற்கு நோய் சூழ்நிலைகள்லாம் இனி பிரச்சனையாக நான் எடுத்துக்கல. பொருளாதாரம் சார்ந்த சூழ்நிலைகள், அதிகமான வரி, விலைவாசி உயர்வு, பொருளாதாரத்தில் ஏற்படக்கூடிய மிகப்பெரிய பலவீனம், இது எல்லாத்தின் காரணமாக அதிகமான பிரச்சனைகளை, செலவுகளை ஒவ்வொரு மக்களும் எதிர்கொள்வார்கள். பார்த்துட்டிங்களா? அதில் நான் தெளிவாகவே ஒரு விஷயம் சொல்லியிருப்பேன். என்ன அப்படின்னா, இந்த சனிப்பெயர்ச்சி மீன ராசிக்குள்ள, இதுதான் வந்து நீர் ராசி. நீர் ராசிக்குள்ள தான் இப்போ சனி கோச்சாரத்தில் இருக்கார். இந்த வெளிப்புறத்தில் போட்டிருக்கிறது எல்லாமே இப்போது இந்த சனி ராகு கும்பத்தில், அதுக்கப்புறம் வந்து சிம்மத்தில் வந்து சூரியன், கேது, புதன், மிதுனத்தில் குரு, இந்த வெளிப்புறமாக இந்த இடத்துல போட்டிருக்கிறது எல்லாமே கோச்சாரம் இப்போ இருக்கிறது. இப்போ சனி வந்து நீர் ராசிக்குள்ளே இருக்கும்போது சரக்கு வரி, குறிப்பாக கப்பல் மூலிமா அனுப்பக்கூடிய பொருட்கள், பத்திரப்பதிவு, இதெல்லாம் வரிகள் அதிகமாகும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு கொடுத்துருந்தேன். ஆனால் அது இப்படித்தான் வரும்னு நான் ஐடி பண்ணல. ஆனால் இதை பற்றி நம்ம பேசுவோம், இது ஒரு பொருளாதாரத்தில் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை உருவாக்கும் அப்படிங்கிறத நான் பிப்ரவரி மாதம், அதாவது 2020 பிப்ரவரி மாதமே கணிச்சு வீடியோ போட்டிருந்தேன். அதை நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. இப்போது அதோட ஃபீட்பேக்கெல்லாம் அதிகமாக கொடுக்குறீங்க. இப்போது இதெல்லாம் சரியாகுமா சார்? ஏன்னா இதை பற்றி நம்ம வீடியோ ஆல்ரெடி போட்டோம். கடைசியாக கூட வந்து இந்த வரியை பற்றி வீடியோ போட்டோம். இப்போ இன்னுமே அபராத வரியை போட்டு அதிகமாக 50% தாரிஃப் கொண்டு வந்து அமல்படுத்தியாச்சு. இது போகுமா வருமா அப்படின்னு ஒவ்வொருத்தரும் கேட்குறீங்க.
பாருங்க, இப்போ இதுக்கு ஆணி வேர் யாரு? அமெரிக்க அதிபர் ட்ரம்ப். அவருடைய ஜாதகம் என்ன சொல்லுது அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம்னா ஒரு விவரம் புரியும். இப்போ அவர் வந்து நானும் அதை எல்லாம் ஆய்வு செய்து அவர் ஒரு ஜாதகத்தை பிடிச்சி போட்டேன். பார்த்தீங்கன்னா அவர் தனுசு ராசி மூல நட்சத்திரக்காரர். பிறந்த விவரங்கள் எல்லாமே எதுவும் மாறல. அவர் பிறந்தது 14 ஜூன் 1946 பிறந்திருக்கார். இப்போ 3 லட்சத்தில் பிறந்தனால கேது திசா, அதுக்கப்புறம் சுக்கிரன் சூரியன் வரிசையாக திசாக்கெல்லாம் முடிஞ்சு சனி திசாவை முடிச்சு குருமகா திசாவுக்கு வந்துட்டார். அதாவது இவர் பிறந்த லக்னம் கன்னியா லக்னம், லக்னத்திலேயே குரு வக்கரமாக இருக்கார். எளிதாக கண்டுபிடிச்சிடுவீங்க. அதாவது ஜாதகம் பார்க்குறவங்க ஜோட ஆர்வலர்கள், குரு திசா நடக்குது, வக்ர குரு லக்னத்தில் நின்னா என்ன வேலை பார்க்கும்? கிறுக்குத்தனமா வேலை பார்க்கும், தன் இயல்புக்கு மாறி வேலை செய்யும். நேர்கதியில குரு இருக்கும்போது நமக்கு அந்த சிந்தனைகள் அடுத்தவங்களுக்கு துன்பப்படக்கூடாது அப்படிங்கிற சிந்தனையோட போகும். வக்கர குரு என்ன ஆகும்? பின்னோக்கி போகும். நாம ஒரு அடி எடுத்து வச்சோன்னா அது பின்னாடி போய் தான் வரும். அதுக்கு தகுந்த மாதிரி கோச்சாரத்திலையும் சனி வக்கரம் நடந்திருக்கு. இந்த சனி வக்கரம் நவம்பர் மாதம் தான் முடியுது. அப்போ பார்த்தீங்க அப்படின்னா கடகத்தில் இருக்கக்கூடிய சூரியன் ஆடி மாசத்துல இந்த ஆரம்பிச்சு வச்சார் இந்த சனி வக்கரத்தை. ஏன்னா அவர் தான் தீர்மானிக்கிறவர். அப்போ கரெக்டா இந்த துலாத்துல இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆவணி மாசம் சூரியன் ஆட்சியா இருக்காரு, கன்னி துலா. இப்போ 3 மாசம் கடந்து இந்த நீசமாகி, அதாவது இங்க பலம் இழந்து இங்க வருவார். இந்த நவம்பர் 28ஆம் தேதி வரைக்கும் இந்த சனி வக்கரம் இருக்கு. அப்ப சூரியன் வந்து விருச்சிகத்துக்குள்ள வரணும். சூரியன் வரணும். சனி அவரு வக்கர கதியை நிவர்த்தி நவம்பர் 28 ஆவார். இப்போ சூரியனுக்கு 9ல இருக்கக்கூடிய சனி ஆரம்பிச்சு வச்சது, சூரியனுக்கு 5ல சனி வரும்போது வக்கர கதி நிறைவா, அதாவது முடிஞ்சிடும். அப்போ ஏதாவது வாய்ப்புகளை உருவாக்கலாம் அப்படின்னு சொல்றோம். ஏன்னா ஒரு வக்கர சனி நடக்குது. இந்த குறிப்பா இந்த கன்னியா லக்னத்துல பிறந்த இந்த குரு வக்கரமாக இவர் ஜாதக்குள்ள திசாவுக்கு செயல்பட்டு இருக்கார். சூரிய புத்தி முடிஞ்சு சந்திர புத்தி நடப்புல போகுது. பாதக மாரகாதிபதியாக குரு வேலை செய்வார். சந்திரன் இந்த லக்னத்துக்கு லாபாதிபதியாக இருந்தாலும் அவரும் மாரகத்துவத்தை மாரகாதிபதி செய்வார். இந்த காலகட்டத்தில் அவரே உடம்பை பார்த்து இருக்கணும். அவருக்கே உடல்நலம் சார்ந்த பிரச்சனைகள் என்ன வேணாலும் திடீர்னு நடக்கும். நம்ம முன்னாள் முதலமைச்சருக்கு நடந்த அமைப்புகள் எல்லாம் இவருக்கும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அந்த அங்கேயும் 7, 11 தொடர்பு, இங்கே அஷ்டம தொடர்புகள் வரணும், நட்சத்திர எதிரடை வருது ஜாதக்குள்ள. ஏன்னா இவருக்கு பார்த்தீங்கன்னா கேந்திர அமைப்புகள்லாம் நல்லா இருக்கு. ஏன்னா அந்த சந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா கேந்திர அமைப்பு திக்பலத்தோட இருக்கிறதும், சூரியன் திக்பலத்தோட இந்த லக்னத்துக்கு இருக்கிறது, பௌர்ணமி யோகத்துல பிறந்திருக்காரு, அரச யோக ஜாதகம், பான் வித் சில்வர் ஸ்பூன். ஆனா இவங்களை நாம இருக்க அறிவு இல்லாம இருக்காரு அப்படின்னு நீங்க எல்லாம் பேசலாம். ஆனா ஜாதகம் அப்படி இல்லை.
புரியுதுங்களா? நமக்கு தான் அவர் எதிராக செயல்படுற மாதிரி இருக்குதே ஒழிய அவரோட இடத்துக்கு லாப நோக்கோட அவர் செயல்படுவார். 11ஆம் இடம் சனி உட்கார்ந்து இருக்குது, சுக்கிரன் உட்கார்ந்துருக்காரு, கவனிக்கணும். இந்த ஜாதகருக்கு 2 குடையவன் 11, லாப நோக்கோடு செயல்படுறாரு. அப்புறம் லாப நோக்கோடு செயல்படுது. அப்ப எண்ணங்களும் அதிகமான பலத்துல போயிட்டு இருக்கு. நாம உலகத்தில் இருக்கிற எல்லா எது ஆனாலும் சம்பாதிக்கிற விஷயம் அந்த மக்களுக்கு அழுத்தம் கொடுக்கிறார், என்ன வேணாலும் சம்பாதிக்கிற விஷயத்துல கெட்டிக்காரரா நிற்கிறாரு. அப்ப அவர் தொழிலதிபராகத்தான் ஜாதகம் காட்டுதே ஒழிய அமெரிக்க அதிபராக இல்லை. ஆக்சுவலா இது ஒரு தொழிலதிபர் ஜாதகம். ஒரு தொழிலதிபர் நாட்டை ஆண்டா என்ன நடக்கும் அப்படிங்கிறதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு இவர். அதனால இந்த ஜாதகத்தை வந்து நாம குறை சொல்ல முடியாது, அவர் விருப்பப்பட்ட மாதிரி தான் போகும். அப்போ இந்த வக்கர குருவோட இந்த திசா செயல்படுற போது கோச்சாரத்திலையும் சனி வக்கர கதியில போகக்கூடிய காலகட்டம், அதுவும் சந்திரபுத்தியும் லைன்ல வருது. அப்போ எதிரடையான ஒரு சிந்தனைகள், ஒரு ஈகோ ப்ராப்ளம், அது இல்லை வந்து ஒரு அழுத்தம், மிகுதியான ஒரு லாப நோக்கு சிந்தனைகள், இது எல்லாத்தையுமே பண்ண வைக்கும். எனக்கு கீழே எல்லாரும் வரணும்னு அப்படின்னு தோண வைக்கும். ஆனால் இதோடைய முடிவு அப்படிங்கிறது அவருக்கு சாதகமாக இருக்காது. அதுதான் பிரச்சனை. என்ன அழுத்த அழுத்தினாலும் ஒரு கட்டத்துக்கு மேலே ரிவர்ஸ் ஆகி வரணும். அப்போ அதிகமாக பாதிக்கப்பட்டது திருப்பூர், ரொம்ப ரொம்ப பாதிப்பு அதிகம். அது அமெரிக்கா, இந்த யூஎஸ் ஆர்டர்கள்லாம் பிராண்டடெல்லாம் பண்ணவங்க எல்லாமே ரொம்ப ஒரு சிரமத்துக்குள்ளே வந்துருமோ, ஏதாவது 3 மாதத்துக்குள்ளே ஏதாவது மேஜிக் நடந்தால் உண்டு அப்படிங்கிறது. அதே தான் நாமளும் சொல்கிறோம், நவம்பர் 28க்குள்ளே விட வரணும். That deadline. ஏன்னா அந்த சனி வக்கரமாகி முடிக்கிறதுக்குள்ள ஏதாவது ஒரு சாதகம் வந்தால் உண்டு, அதுக்கு மேலே வர்றது அப்படிங்கிறது இல்லை. இப்போ இவர் நம்ம பாரத பிரதமர் மோடி ஜி அவர்கள் விருச்சிக ராசிக்காரர், அனுஷ நட்சத்திரக்காரர். இது மூலம். இப்போ நட்சத்திரத்திலேயே ஒரு தாராபல பொருத்தங்கள் எதுவும் வரல. அப்போ நண்பருங்கிற கணக்குகள்லாம் போட்டால் கூட இங்கே வந்து ஒன்றும் சரியாக வரல. அதுவும் இல்லாமல் அமெரிக்காவுடைய அந்த ராசி அமைப்பு பார்த்தீங்கன்னா மிதுனம். இந்த அமெரிக்காவோட ராசி அமைப்பு மிதுனத்தில் வருது, நம்ம ராசி அமைப்பு மகரத்தில் வருது. இது எப்படிங்க எடுக்கிறீங்கன்னு கேட்டிங்கன்னா, நான் திரும்ப திரும்ப சொல்கிறதான், நெல்லை கே வசந்தன் ஐயா அவர்களுடைய முறை, சித்தயோகி சிவதாசன் ஐயாவுடைய உலகியல் ஜோதிட அமைப்புகள், இதை பேஸ் பண்ணி எடுக்கிறப்போ நாம மகரம், அமெரிக்கா மிதுனம். இங்கேயே சுபசஷ்டாஷ்டகம், அதாவது அடிக்கிற மாதிரி அடிப்போம், வாங்குற மாதிரி நான் வாங்கிக்கிறேங்கிற மாதிரி உள்குத்துக்கு ஏதோ உள்ள இருக்குதுன்னு புரிஞ்சுக்கணும். அப்போ நிரந்தர பகையும் அல்ல, நிரந்தர நட்பும் அல்ல. இவங்களை எப்பவுமே அப்படித்தான் வச்சுக்கணும். இவங்க நிரந்தர பகையாகவும் அவங்க நம்மளை எடுத்துக்க மாட்டாங்க, நாமளும் எடுத்துக்க மாட்டோம். நிரந்தர நட்பாக அவங்களும் எடுத்துக்க மாட்டாங்க, நாமளும் எடுத்துக்க மாட்டோம். அப்போ இந்த சஷ்டாஷ்டக அமைப்பு மிதுன இந்த கணக்கையும் இந்த மகரம் நம்மளுடைய இந்திய ஒரு பூகோள கணக்கையும் எடுக்கும் பொழுது நமக்கு சஷ்டாஷ்டக அமைப்பு வரும் பொழுது எப்பவுமே இவங்க இடத்தில் ரொம்ப எச்சா போய் உட்காந்து நாம் இவங்க தான் வாழ்க்கை, அமெரிக்கா தான் வாழ்க்கைன்னு இங்கிருந்து வேலை போய் பண்றவங்களும் சரி, அதே மாதிரி தொழில் செய்யறவங்களும் சரி, இவர்களை நம்பி எப்பவுமே இருக்க முடியாது. இவர்களால் எப்பவுமே நமக்கு கொடுக்கிற மாதிரி கொடுத்து கெடுக்கிறதுக்கு தான் பார்ப்பாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அப்போ இங்க அனுகூலமான நிலைகளை ஆரம்பத்துல கொடுத்து கடைசியா கெடுக்கிற மாதிரி நிலைகளை ஏற்படுத்திடுது. அங்கிருந்து பார்க்கும்போது அவங்களுக்கு தான் நடக்கும், இங்கிருந்து பார்க்கும்போது அதே தான் நடக்குது. அப்போ அதிபர் அவர் ட்ரம்ப்போடைய ஜாதக அமைப்புகள் இப்ப நடக்கிறக்கூடிய குருதிசா சூரிய புத்தி ஆரம்பத்தில் நடந்து முடிஞ்சு இப்ப சந்திரனுக்குள்ள வருது. பாதக மாற அமைப்புகள் போகிறதுனால அதிகமான பகையை சம்பாதிக்கிறதுக்கு போறாரு. ஆனா 11ஆம் வீடு இந்த சந்திரன் வந்து பாத்தீங்கன்னா திக்பலம் வாங்கி இருக்கிறதுனால லாபங்களை உள்ள கொண்டு வர்றாரு. அரசு கருவூலத்துக்கு அதிகமான பணத்தை உள்ள கொண்டு வர்ற அமைப்பு. அப்போ அந்த நாட்டுல இருக்கிறவங்களுக்கு விலை உயர்வு இதெல்லாம் இருக்கும், கொஞ்ச நாள்ல அதையும் சரிப்படுத்திடுவோம். அப்படி அதுதான் ஒரு விஷயம். நமக்கு தான் இங்க வந்து நஷ்டம், அங்க இருக்கிறவங்களுக்கு ஒரு சுமை, ஒரு 3 மாசம் 4 மாசத்துக்கு அந்த சுமை இருக்கும். அவரே இந்த இப்ப வந்து இந்த மிதுனத்துல புதன் இப்ப பாத்தீங்க அப்படின்னா இவருக்கு இருக்கிறது, ஏன்னா லக்னாதிபதியே பாத்தீங்கன்னா தொழில் ஸ்தானத்துல போய் உட்கார்ந்தாச்சு. அப்போ அவர் வந்து அரசியலே அப்படிங்கிறது பிசினஸ், அதான் முன்னாடியே சொன்ன மாதிரி தொழிலதிபர் ஜாதகம். அப்படி பார்க்கும் பொழுது கோச்சாரத்துக்குள்ளேயும் இந்த சூரியன் புதன் மேல இந்த குரு போகிறார். இப்ப இவருடைய ஜாதகம் பிரகாரம் போறார் அப்படின்னா இவர் வந்து வரி மூலியமாகத்தான் அப்படிங்கிற ஒரு கணக்கு வேலை செஞ்சாலும் இதுக்குள்ள பல பொருட்களை விற்கிறது, நிறைய உள்ள கொடுக்கறது, அதன் மூலியமாக ஆதாயத்தை பார்க்கறது, அவருடைய பல ஒரு கணக்குகள்லாம் இருக்கும். தொழில் ரீதியான லாப கணக்குகள் டைரக்டா இன்டைரக்டா நம்ம இந்தியாவுக்குள்ள கொண்டு வரணும், பல பொருட்களை கொண்டு வரணும், அதில் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு கணக்கை போட்டு வச்சிருக்காரு. அதற்கு வந்து வரியாக நமக்கு கொடுத்துட்டு இருக்காரு அப்படிங்கிறது தான் இயல்பாகவே எடுத்துட்டு போயிடலாம். பேப்பர்ல எல்லாம் பார்க்க வேண்டியதில்லை. இங்க ஒரு சஸ்பென்ஸா அவருக்குள்ள ஒரு ஈகோ, ஒரு மனசுக்குள்ள அவர் என்ன நினைக்கிறாரு அப்படிங்கிறது தெரியல தெரியல அப்படின்னு அப்படிலாம் சொன்னா கூட ரொம்ப தெளிவாக மற்றவங்க முன்னாடி நடிக்கிற மாதிரி ஒரு பாவனை வச்சுக்கிட்டு நடிக்கவெல்லாம் இல்லைங்க. அவர் உண்மையாகவே நித்தம் ஒரு போக்கில் பேசுறாரு அப்படின்னு பேசினாலும் அது வக்கரகுரு செயல்பாடு, அதனால் ஆதாயங்கள் தான் கிடைக்குது. நீங்க இப்போ எக்கனாமிஸ்ட்ல இன்னைக்கு இருக்கிறவங்க ஒரு சார்பில் இருக்கிறவங்க எல்லாம் அவங்க பேசினாலும் அவங்க நாட்டுக்கு அது வருமானம், அந்த நாட்டுக்கு வருமானம் தானே போயிட்டு இருக்குது. மிதுனத்துல இப்ப குரு உட்கார்ந்து இருக்காருல்ல, அந்த நாட்டுக்கு வருமானம் வந்துகிட்டா இருக்கு இல்லையா? இப்ப மிதுன ராசிக்குள்ளேயே குரு இப்ப போயிட்டு இருக்காரு அப்படின்னா அந்த யூஎஸ்லயும் அவருக்கு குருவோட அமைப்பு போகுதுன்னு அர்த்தம். அப்போ அது என்ன நடக்குது ஜாதகத்துக்குள்ள? அந்த நாட்டுக்கு வருமானம் லாபங்களை அதிகமாக கொடுக்க ஆரம்பிச்சாச்சு.
அப்போது இது எப்போங்க இதை நமக்கு ஒரு சுமையாக இருக்கிறது எப்போ மாறும்னு ஒரு நம்பிக்கை ஏதாவது இருக்கான்னா, நவம்பர் 28 இந்த ரெட்ரோகிரேட்டில் இருக்கிற சனி மாறினா தான் உண்டு. இது வரைக்கும் நாம் பொறுமையாக இருக்கணும். இதுக்குள்ள சனி வக்கரம் ஆனாதான் ஒரு விடை கிடைக்கும். அது வரைக்கும் விடை கிடைக்காது. இப்படியே தான் போகும், அழுத்தமாகும். அதுக்கு தகுந்த மாதிரி நாம் சைனா அவங்கள நம்பி போகிறது அப்படிங்கிறது நமக்கு இவங்களாவது ஒத்து போவாங்க, நாளைக்காவது ஏதோ இறங்கி பேசி வரலாம். சைனாவெல்லாம் எனக்கு தெரிந்து நம்ம நாட்டுக்கு நம்ம ஜாதக அமைப்புக்கு எல்லாம் வந்து எதிரான ஒரு ஜாதகமாக அந்த அமைப்பு இருக்கிறனால இது வந்து சரியில்லாத ஒரு போக்கில் போய் சைனா கிட்ட மாட்டிக்க கூடாது. அதுதான் ஜாதக ரீதியாக நான் பேசுறது. ஏன்னா ஜியோ பாலிட்டிக்ஸு பாலிட்டிக்ஸ் அதுக்குள்ளெல்லாம் பேசலை. என்னதான் பண்ணாலும் இவங்ககிட்ட வர்த்தகத்தை பண்ணி தான் ஆகணும். அதுக்கு தகுந்த மாதிரி ஏதாவது கொண்டு வந்தால் தான் நல்லது. நவம்பர் 28க்கு வரைக்கும் இந்த சனி வக்கரம் இருக்கிற வரைக்கும் அந்த சூழ்நிலைகள் கொஞ்சம் டைட்டாக இருக்குது. சனி வக்கரத்துக்கு அப்புறமா இயல்பான கதிக்கு வரும்பொழுது கொஞ்சம் ஏதாவது பேசி கொஞ்சம் கீழே இறக்க பார்ப்பாங்க. அது வரைக்கும் பொறுமைக்காருங்க, பார்த்துக்கலாம் என்ன நடக்குதுன்னு. ஏன்னா நான் யுஎஸ் ஜாதகத்தையும் இங்கே நம்ம இந்தியாவுடைய அமைப்பையும் மோடி ஐயா அவர்கள் ஜாதகத்தையும் ட்ரம்ப் ஜாதகம், அப்புறம் இதுக்கு முன்னாடி நடந்த பொருளாதார பிரச்சனைகள் எல்லாம் எப்படி நடந்திருக்கு எல்லாம் பார்த்து ஒரு விடை கிடைச்சிருக்குது. அதுதான் உங்களுக்கு நான் கொடுத்துருக்குறேன். கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நன்றி, நமசிவாயம்.